வணக்கம். இன்னைக்கு Vamanaa வில் நேற்று நீலாங்கரை காவல் நிலைய ஆய்வாளர் பிரவீன் ராஜேஷ் சீமான் வீட்டில் காட்டு மிராண்டித்தனமாக நடந்துக்கிட்டதை பற்றி தான் இந்த காணொலியில் நாம் பார்க்க போகிறோம். இந்த பிரவீன் ராஜேஷ் யார் அப்படின்னா, ராஜீவ்காந்தி படுகொலை செய்யப்பட்ட பொழுது ராஜகுரு அப்படின்னு ஒரு இன்ஸ்பெக்டர், அந்த இன்ஸ்பெக்டரோட பையன்தான் இன்றைக்கு நீலாங்கரை காவல் நிலையத்தில் ஆய்வாளராக இருக்கக்கூடியவர். நேற்று சீமான் வீட்டில் காட்டு மிராண்டித்தனமாக சீமான் வீட்டில் வேலை செய்யக்கூடிய அந்த காவலரையும் உதவியாளரையும் தரத்தரன்னு கூட்டு போன ஆள். இவர் கூட கண்டிப்பாக யார் வந்து நெருங்கின நட்பில் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதே ராஜீவ் படுகொலையில் தன்னுடைய கை விரல்களை இழந்த முன்னாள் காவல்துறை அதிகாரியான அனுஷியா டெய்சியும் கட்டாயமாக தொடர்பில் இருப்பார். ராஜீவ் படுகொலை செய்யப்பட்ட பொழுது இன்ஸ்பெக்டர் ராஜகுரு உட்பட அநேகமாக எஸ்பி காவல்துறை கண்காணிப்பாளர் முகமது இக்பால் நினைக்கிற அவர் பேர், அவர், அதற்கு பிறகு ராஜகுரு, தர்மர், சந்திரா, அப்புறம் 10 வயசு பாப்பா ஒன்று, கோகிலவாணின்னு நினைக்கிறேன் அந்த பாப்பா பேர், அந்த பாப்பாவோட அம்மா லதா, நிறைய பேர் இறந்துருக்காங்க. கிட்டத்தட்ட 16-18 பேர் வந்து இறந்துருக்குறாங்க. இதில் இந்த இன்ஸ்பெக்டர் அதாவது பிரவீன் ராஜேஷ்க்கு அவங்க அப்பா சாகும்போது வயசு 16. அதுலேருந்து இவருக்கு வந்து இந்த படம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மும்பையை பேஸ் பண்ணி ஒரு படம் ஒன்று எடுத்திருப்பாங்களே, கமலஹாசன் நடித்த படம் நாயகன். அதில் மே பாவா மார்கையா, மே பாவா மார்கையான்னு சொல்லிட்டு ஒரு பைத்தியக்கார கேரக்டரை ஒரு பையன் ஒருத்தன் நடிச்சிருப்பான். அப்புறம் பெருசாகி அவன் கமலஹாசனை சுற்றுவான். என்ன ஒன்று, அவன் படத்தில் பைத்தியக்காரன், இந்த நீலாங்கரை இன்ஸ்பெக்டர் பிரவீன் ராஜேஷ் நிஜத்தில் பைத்தியக்கார பையன். உண்மையிலேயே ராஜீவ்காந்தியோட படுகொலைக்கு முக்கியமான காரணம் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வைகோ தாங்க நம்பர் 1. வைகோ கரெக்டாக அந்த மீட்டிங் நடக்கிறதுக்கு முன்னாடி அறிவாலயத்துக்கு ஃபோன் போட்டு கருணாநிதிக்கு அன்னைக்கு ஸ்ரீபெரும்புதூரில் அவருக்கு கொஞ்சம் தள்ளி மீட்டிங் இருக்குது. அப்போ அறிவாலயத்துக்கு ஃபோன் போட்டு கருணாநிதியை தயவுசெய்து இந்த மீட்டிங்கை கேன்சல் பண்ணிடுங்க அப்படின்னு சொன்னதுனால கருணாநிதி ஒரு மாநாடு போடுறாரு இல்லையா, அதுக்கு ஒரு 200 போலீஸ் இருக்கும் இல்லையா, அந்த 200 போலீஸும் மரகதம், அதாவது முன்னாள் எம்பி, காங்கிரஸ் எம்பி மரகதம் சந்திரசேகர் அவங்க ஒரு மாநாடு ராஜீவ்காந்தி வர்றதுக்காக ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க இல்லையா? அந்த மாநாடு நடத்தப்படுற இடத்துக்கு 400 போலீஸ் வந்து குமியிறாங்க. ஏற்கனவே ஒரு 200 போலீஸ் ராஜீவ்காந்தி வர்றாருன்னு கருணாநிதி தன்னோட மீட்டிங்கை கேன்சல் பண்ணதுனால அவருக்காக அரேஞ்ச்மெண்ட் செய்யப்பட்டிருந்த 200 போலீஸு சேர்ந்து மொத்தம் 400 போலீஸு மரகதம் சந்திரசேகர் ஏற்பாடு பண்ணியிருக்கிற மாநாட்டில் கலந்துக்கிறாங்க. இந்த இடத்துல ஒரு கேள்வி, என்ன காரணத்திற்காக ராஜீவ்காந்தி மீட்டிங்கில் கலந்துக்கிற அதே அன்னைக்கு, அதே நாள் அன்னைக்கு கருணாநிதி கொஞ்சம் தள்ளி ஸ்ரீபெரும்புதூரில் அவரும் ஒரு மீட்டிங் ரெடி பண்ணி என்ன காரணத்தினால் அந்த மீட்டிங்கை கேன்சல் பண்ணார்? யார் சொல்லி கேன்சல் பண்ணார்னா வைகோ சொல்லி கேன்சல் பண்ணார். இதை நான் சொல்லலை, முன்னாள் சிபிஐ அதிகாரி, இப்போ அவர் உயிரோடு இல்லை, மதிப்பிற்குரிய திரு ரகோத்தமன் இந்த விஷயத்தை அவருடைய புத்தகத்தில் சொல்லியிருக்கிறார். அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விஷயத்தை இந்த பைத்தியக்கார பையன் பிரவீன் ராஜேஷ்க்கு நான் சொல்ல விரும்புகிறேன். நான் ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் அந்த பிரவீன் ராஜேஷை நாக்க பிடுங்குற மாதிரி நேர்லேயோ அல்லது வேற ஒரு மெத்தட்லேயோ நாக்க பிடுங்குற மாதிரி கேட்கத்தான் போகிறேன். யோ பைத்தியக்கார பையிலே, உன்னுடைய ஃப்ரெண்டு அனுஷியா டெய்ஸி, க்ளோஸாக பழகுறல அனுஷியா டெய்ஸி, அவங்க சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு சீமான் மேலே கோவப்படுறியே, இந்த அனுஷியா டெய்ஸி சிபிஐ அதிகாரி ரகோத்தமன் எழுதின புத்தகத்தில் அநேகமாக 166வது பக்கம்னு நினைக்கிறேன், நான் ரொம்ப நாள் ஆச்சு அந்த புத்தகம் படித்து. அந்த 166வது பக்கத்தில் சிபிஐ அதிகாரி ரகோத்தமன் என்ன சொல்கிறாருன்னா, அனுஷியா டெய்ஸியும் ராஜேந்திரன் ஒருத்தர், இப்போ அனுஷியா டெய்ஸியும் ராஜேந்திரனும் இந்த ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு தான் எல்லா யூடியூப்லேயும் பேட்டி கொடுக்குறாங்க. இந்த ரெண்டு பேருக்கும் தான் மற்றவங்களை வந்து செக் பண்ணுற வேலையை வந்து ஒப்படைச்சிருந்தாங்களாம். அதாவது மாலை போட்டால் அவங்களோட பாடியெல்லாம் வந்து செக் பண்ணுறது, அந்த மாலையை செக் பண்ணுறது, உடம்பெல்லாம் செக் பண்ணுறது, இந்த மாதிரியான ஒரு பொறுப்பை வந்து இந்த அனுஷியா டெய்ஸிக்கும் இந்த ராஜேந்திரனுக்கு தான் கொடுத்துருக்கிறதா சிபிஐ அதிகாரி ரகோத்தமன் தன்னோட புத்தகத்தில் பதிவு பண்ணியிருக்காரு. ஆனால் அனுஷியா டெய்ஸி, தன்னுடைய விரல்களை இழந்த அனுஷியா டெய்ஸி அலட்சியமாக தனுவையும் கூட வந்த ஒத்தக்கண்ணு சிவராசனையும் அப்புறம் இன்னொரு பையன் ஒருத்தன் ஹரிபாபுன்னு ஒரு பையன், அந்த ஹரிபாபுன்ற பையன் ஒரு 10 ஃபோட்டோ எடுத்தான். அந்த 10 ஃபோட்டோ மட்டும் இல்லை அப்படின்னா ராஜீவ்காந்தியை கொலை பண்ணது யாருன்றதே கண்டுபிடிக்க முடியாமல் போயிருக்கும். அதனால் இந்த ராஜீவ்காந்தி படுகொலைக்கு முக்கியமான இன்னொரு காரணம் யாருன்னா பேரறிவாளன். அன்னைக்கு 18-19 வயசு, இன்றைக்கி அநேகமாக ஒரு 60 வயசுக்கிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், கரெக்டு பையன்.
அப்பாவி பேரறிவாளன், அப்பாவி பேரறிவாளன் அப்படி சொல்லி சொல்லி திக குரூப்பு பேரறிவாளனை வெளியில் கூட்டு வந்துச்சு. உண்மையிலேயே இன்ஸ்பெக்டர் பிரவீன் ராஜேஷ் யோக்கியமான மனுஷனாக இருந்தால், நல்ல புத்தியுள்ள ஒரு மனுஷனாக இருந்தால், புத்தி பேதலிக்காதவராக இருந்தால் வைகோவை 4 மிதி மிதித்து தர தர தரன்னு இழுத்துட்டு போகணும். அதே போல் பேரறிவாளனை 4 மிதி மிதித்து தர தரன்னு இழுத்துட்டு போகக்கூடிய தெம்பும் திராணியும் இந்த பிரவீன் ராஜேஷ்க்கு இருக்கா அப்படிங்கிறது என்னுடைய கேள்வி. அதே போல் உன்னுடைய நெருங்கிய தோழியான அனுஷியா டெய்ஸி சொன்ன காரணத்துக்காக சீமான் மேலே சந்தேகப்படுறியே, அட கூறுக்கட்ட பயலே, சீமான் ராஜீவ்காந்தி படுகொலை செய்யப்பட்ட பொழுது சின்ன பையன், மிஞ்சி மிஞ்சி போனால் காலேஜ் தான் படிச்சிட்டு இருந்திருப்பாப்புல. அதே போல் 1990ல் EPRLF leader Padmanabha, அவர் யாரால் கொலை செய்யப்பட்டார்? அவரும் வைகோவாலும் வைகோவோட கூட பிறந்த சகோதரர் ரவிக்குமாராலும் தான் கொலை செய்யப்பட்டார். அப்போ நியாயமாக ராஜீவ்காந்தியை கொலை செய்த குற்றவாளி யாருன்னா வைகோ தான். வைகோவை விட்டுட்டு அப்போ சின்ன பையனாக இருந்த சீமான் மேலே நீங்கள் ஏன் காழ்ப்புணர்ச்சியை காட்டுறீங்க? எனக்கு உண்மையிலேயே சிரிப்பு தான் வருது. சீமான் வந்து ஆமாம் ராஜீவ்காந்தியை நாங்கள் தான் கொன்றோம் அப்படின்னு எதுக்காக சொல்கிறாருன்னா, தன் மீது கவன ஈர்ப்பு வரட்டும், மீடியாவை வந்து நம்ம மேலே வந்து ஃபோக்கஸ் பண்ணணும், நாம் வந்து ஒரு பேசு பொருளாக இருக்கணும், இப்படிலாம் நாம் முரண்பாடாக பேசினாதான் நாம் வளருவோம் அப்படின்றத தெளிவாக தெரிஞ்சு வச்சிருக்காரு. இப்போ சமீபத்தில் கூட ஈரோடு இடைத்தேர்தலில் சீமான் என்ன சொல்லியிருக்காப்ல அப்படின்னா, நீங்கள் வெங்காயத்தை வீசினால் நாங்கள் வெடிகுண்டை வீசுவோம்னு சொல்லியிருக்காப்ல. இது ஒரு ரைமிங் வேர்டுங்க. சீமான் வாயில தான் வெடிகுண்டு வீசுவாரே தவிர நிஜத்தில் இது வரைக்கும் அவர் எதையுமே பண்ணி நான் பார்த்ததே கிடையாது. ஆனால் வைகோவை நீங்கள் அப்படி சாதாரணமாக எடை போடவே முடியாது. அதே போல் இன்னொரு முக்கியமான தகவலையும் நான் உங்களுக்கு பதிவு பண்ணுறேன். சிபிஐ அதிகாரியோட இன்னொரு காவல்துறை அதிகாரி, அவர் பேர் வந்து பார்த்திங்கன்னா மோகன்ராஜ். இந்த ஆள் வேஸ்ட்டு, வாயை திறந்தா ஆபாசமாக பேசுவான், இந்த ஆள் குப்பை பையன். இந்த ஆள் திடீர்னு ஸ்டேட் போலீஸாக இருந்தவன் திடீர்னு என்ன பண்ணியிருக்கான்னா, அப்போ ஒரு அறிவிப்பு விட்டுருக்காங்க, சிபிஐயில் காவல்துறை அதிகாரிகளாக வரலான்னு சொன்னதும் இவன் வந்து வேணும்ன்ட்டே அதுக்குள்ளே பூந்துருக்கான். எதுக்கு அப்படின்னா, அந்த ராஜீவ் கொலை வழக்கில் ஒரே ஒரு சாட்சி யாருன்னா குண்டு சாந்தன். இந்த குண்டு சாந்தனை மல்லிகையில் போட்டு கொன்னுட்டான், துப்பாக்கியால் சுட்டு கொன்னுட்டான் அப்படின்னு எனக்கு ஒரு தகவல் கிடச்சிது. ஆனால் இந்த மோகன்ராஜ் சிபிஐ அதிகாரி, அந்த ஆள் சிபிஐ அதிகாரி சொன்னால் ரொம்ப கேவலமாக இருக்குது, அவனுக்கு சுத்தமாக மூளையே இல்லை. இந்த மோகன்ராஜ் எல்லா யூடியூப்லேயும் என்ன பேசுவான் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நான் வந்து குண்டு சாந்தனை அவனோட வீட்டுக்கே போயிட்டு அவனை வந்து என்கவுண்டர் பண்ணேன், இந்த குண்டு சாந்தனை நான் அவனோட வீட்டுக்கே போயிட்டு என்கவுண்டர் பண்ணேன்னு சொல்லுவான். உண்மை அது கிடையாது. மல்லிகையில் குண்டு சாந்தனை விசாரணை பண்ணிகிட்டு இருக்கும்போது சாட்சி இருக்கக்கூடாதுன்னு சொல்லி சுட்டு கொன்னவர் தான் இந்த மோகன்ராஜ் அப்படிங்கிற சிபிஐ அதிகாரி. அதுக்கு என்ன உள்நோக்கம் அப்படின்னீங்கன்னா, ராஜீவ் குடும்பத்திற்கும் இந்திரா காந்திக்கும், இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி, சோனியா காந்தி இவங்க 3 பேரையுமே, சோனியா காந்தி இவங்க 3 பேரையுமே இந்த மோகன்ராஜுக்கு சுத்தமாக பிடிக்காது. ராஜீவ் குடும்பத்தை இந்த மோகன்ராஜுக்கு தனிப்பட்ட முறையில் பிடிக்காது. அதுக்கு என்ன காரணம்னா, இவங்க அப்பா ஜெபமணி இருக்கார் இல்லையா, அவர் வந்து ஒரு முன்னாள் சுதந்திர போராட்ட வீரர் சொல்கிறாங்க. அவரை அன்னை இந்திரா காந்தி வந்து உள்ளே பிடிச்சி போட்டாங்க, ஜெயிலில் பிடிச்சி போட்டாங்க. அந்த காழ்ப்புணர்ச்சியில் இவர் என்ன பண்ணிட்டாருன்னா, சிபிஐ அதிகாரி மாதிரி உள்ளே நுழைஞ்சி குண்டு சாந்தனை போட்டு தள்ளிட்டார், சாட்சியே இல்லாமல். இன்னொரு முக்கியமான தகவலையும் உங்களுக்கு சொல்கிறேன். சின்ன சாந்தன் வேறு, குண்டு சாந்தன் வேறு. தயவுசெய்து ரெண்டுத்தையும் குழப்பிக்காதீங்க. இதை வந்து யார் வந்து குழப்பி விடுறதுக்குன்னு ஒரு ஆள் இருக்கா, யார்? திருச்சி வேலுசாமி. இந்த இடத்துல நான் ஒரு சவால் விடுறேன். உண்மையிலேயே நேற்று சீமான் வீட்டில் பூந்து அராஜகம் பண்ண பிரவீன் ராஜேஷ்க்கு தைரியம் இருந்ததுன்னா இந்த திருச்சி வேலுசாமியை சூக்காலால் 4 மிதி மிதிச்சு உள்ள தர தரன்னு இழுத்துட்டு போய் உள்ளே தள்ள முடியுமா? ஏன்னா ராஜீவ் கொலை குற்றவாளிகள் நளினி, சாந்தன், முருகன், பேரறிவாளன் எல்லாருமே விடுதலை ஆகிறதுக்கு முக்கியமான காரணம் யாருன்னா சீமான். நீங்கள் நினைக்கிறீங்க, சத்தியமாக சீமான் கிடையாது, இந்த திருச்சி வேலுசாமி தான் காரணம். 26 பேரை வந்து தூக்கில் போடுறதுக்கு தயாராக இருந்தது நீதிமன்றம். திருச்சி வேலுசாமி தான் அறக்க பறக்க வந்து ஒரு டெலிகிராம் ஒன்று அனுப்புகிறாப்புல. அதுக்கு பிறகு தான் என்ன பண்ணுறாங்க, அந்த நீதிமன்றம் வந்து 26 பேரோட தூக்கு தண்டனை நிறுத்தி வைக்கிது. அந்த 26 பேர் நாளடைவில் 7 பேர் தான் ஆவறாங்க, குறையிறாங்க. இந்த 7 குற்றவாளிகளும் இன்னைக்கு உயிரோடு இருக்கிறதுக்கும் வெளியில் ரிலீஸ் ஆகிறதுக்கும் முக்கியமான காரணம் என்ன, இந்த திருட்டு பைய, இந்த பொய் புரட்டு பேசக்கூடிய காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த, என் மேலே நிறைய காங்கிரஸ் கட்சிக்காரங்களாம் கோவப்படுறீங்க, எனக்கு அதை பற்றி கவலை கிடையாது. நல்லா கவனிச்சுக்கோங்க, காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த திருச்சி வேலுச்சாமி தான் முக்கியமான காரணம். அப்படி இருக்கும்போது முட்டாள்தனமாக எதுக்காக சீமான் மேலே கோவப்படுறீங்க? சரி, இன்னைக்கு வந்து சீமான் வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் வந்து ஆஜராகிறப்பல அநேகமாக இன்றைக்கி வந்து அவர் கைது செய்யப்படுவார் அப்படின்னு நினைக்கிறேன் நான். எனக்கு சீமான் கிட்ட ஒரே ஒரு விஷயம் பிடிக்கலங்க. அதாவது டீசெண்டாக தனியாக போனோமா ஆஜராகணுமா, தைரியமாக போயிட்டு ஆஜராகணும். எதுக்காக தன்னுடைய தொண்டர்களை எல்லாம் வளசரவாக்க காவல் நிலையத்துக்கு முன்னாடி அடிக்கடி கூப்பிட்டு நிற்க வைக்கணும்? போன தடவை அப்படி தான் பண்ணாப்ப, அது தப்பு. சட்டம் ஒழுங்கு கெட்டு போயிடும். ஒருவேளை ஒரு கலவரம் ஏற்படுது, அப்பாவி மக்கள் வந்து அந்த கலவரத்தில் இறந்து போவாங்க இல்லையா, அந்த தவறை மட்டும் இனிமேல் வருங்காலத்தில் சீமான் செய்யக்கூடாது. ஒரு சமூக ஆர்வலராக நான் இந்த கோரிக்கை வைக்கிறேன். அதே போல் சீமான் மேலே வந்து என்னென்ன செக்ஷனில் வந்து வழக்கு போட்டிருக்காங்கன்னா, 2011 நடிகை விஜயலட்சுமி கொடுத்த பாலியல் புகாரின்படி செக்ஷன் 417, 420, 376 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4-5 செக்ஷன் போட்டிருக்காங்க.
அநேகமாக இன்னைக்கு ராத்திரி சீமான் கைது செய்யப்படலாம். அப்படி கைது செஞ்சாங்கன்னா தயவு செய்து நாம் தமிழர் தொண்டர்கள் எந்த விதமான வன்முறையிலும் கலவரத்தில் ஈடுபடாதீங்க. அப்புறம் இவ்வளோ நாள் நீங்கள் கஷ்டப்பட்டதில் வீணாயிடும். கடைசியாக ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் ஸ்டாலினுக்கு எச்சரிக்கையாக விட்டு நான் இந்த காணொலி முடிச்சுக்கிறேன். சீமானை கைது செய்வதால் ஈவே ராமசாமி அப்படிங்கிற இந்த கிழட்டு பையலை பற்றி பேசுகிறத மற்றவங்களாம் நிறுத்திடுவாங்க, பயந்துருவாங்க அப்படிங்கிற எண்ணம் மட்டும் ஸ்டாலினுக்கு வரவே வேண்டாம். சீமானை கைது செஞ்சதுக்கு பிறகு தான் ஈவே ராமசாமி கிழட்டு பயலை பற்றி நாங்கள் அதிகமாக பேசுவோம். நன்றி, வணக்கம்.